வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: இட்லி தோசை சாப்பிட்டால் நூறு வயது வாழலாம், அசைவம் சாப்பிட்டால் ஆபத்து. கோவை டாக்டர்கள் மாநாட்டில் தகவல். நமது வழக்கமான உணவில் இட்லி தோசை சாப்பிடுவது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நூறு வயது வரை வாழ வைக்கும் என்றும், அசைவ உணவு சாப்பிடுவது ஆபத்தானது என்றும் கோவை மருத்துவ கருத்தரங்கில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் கேஸ்ட்ரோ அப்டேட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற தலைப்பில் வயிறு மற்றும் குடல் அறுவை சிகிச்சை டாக்டர்கள் கலந்து கொண்டு மருத்துவ கருத்தரங்கம் நேற்று நடந்தது. பின்னர் கோவை விஜிஎம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் உட்பட டாக்டர்கள் கூறியதாவது: மருத்துவ கருத்தரங்கில் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வயிறு மற்றும் உடல் அறுவை சிகிச்சை டாக்டர்கள் கலந்து கொண்டு ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். அசைவ உணவுகளை அதிகளவில் சாப்பிட்டால் கெட்ட பாக்டீரியாக்கள் அதிகளவில் குடலில் வளர்கின்றன. ஆனால் கேன்சர், இதய நோய்கள் அதிகமாவது ஆய்வுக் கட்டுரையின் மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இட்லி தோசை ஆகியவற்றை சாப்பிடும்போது உடலில் நல்ல கிருமிகள் உருவாகின்றது என்னும் ஆய்வுக் கட்டுரையில் தெளிவாக விளக்கியுள்ளனர். மூளை, இதயம் உள்பட அனைத்து நோய்களுக்கும் மிக முக்கிய காரணம் குடலில் உள்ள நல்ல மற்றும் கெட்ட பாக்டீரியாக்களின் அளவுதான். எனவே உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். உணவுகளை எளிமையான உட்கொள்ள வேண்டும். நோய் பாதிப்புகள் ஏற்படுவதில் இருந்து தமிழர்கள் பாரம்பரிய உணவு பாதுகாப்பு அளிக்கின்றன. இந்தியாவில் தொற்று அல்லாத நோய்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. நீரிழிவு நோயின் உலக தலைநகரம் என்று நம்மை அழைக்கும் அளவுக்கு நீரிழிவு நோய்கள் நம் நாட்டில் அதிகரித்துள்ளனர். கொழுப்பு தொடர்பான நோய்களும் அதிகரித்துள்ளன. இதனால் இதய நோய்கள் மட்டுமல்லாமல் கல்லீரல் பாதிப்பும் ஏற்படும். உயரத்துக்கு ஏற்ற எடை இருந்தால் பல நோய்கள் தவிர்க்கலாம். இரத்த அழுத்தம், சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். யோகா செய்யும் போது மனதும் உடலும் ஒரு நிலைப்படுகிறது. பல நோய்களை எதிர்க்கக்கூடிய தன்மை கிடைக்கிறது. மணி நேரம் நல்ல தூக்கம் இருந்தால் தான் மெல்ல டோனியன் என்ற ஹார்மோன் சுரக்கும். தூக்கும் போது குளிரும் வெளிச்சம் இருந்தால் மெலடோனின் ஹார்மோன் சுரக்காது. ஆழ்ந்த தூக்கம் வராது. இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை தூங்குவது மிக முக்கியம். உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வது அந்த நேரத்தில்தான். இவ்வாறு அவர் கூறுகின்றனர். நன்றி.